வணக்கம் மக்களே. ஸோ எல்லோருக்கும் வணக்கம். ஸோ இந்த வீடியோவில் வந்து அர்ச்சனா மேம் அவர்களுக்கு பிக் பாஸ் கொண்டாட்டத்தில் கிடைத்த, அதாவது இதற்கு முதல் ஆறு சீசன் நடந்திருக்கு, அந்த ஆறு சீசன்லையுமே வின் பண்ண நபர்களை விட அர்ச்சனா அவர்கள் தான் the best the best of the best அப்படின்ற மாதிரி ஒரு மொமெண்ட் உண்டு. அது என்ன அப்படி என்பதை பற்றி பார்க்கலாம். அடுத்தது வந்து அர்ச்சனா மேமோட ரசிகர்கள் சந்திப்பு. இந்த சீசன் செவன்ல போன போட்டியாளர்களையே அர்ச்சனா மேமுக்கு மட்டும்தான் வந்து உண்மையான ரசிகர்கள் வந்து நிரம்பி இருந்தார்கள். விசித்ராக்கெல்லாம் ஒரு பன்னெண்டு பதினஞ்சு பேர் கூட வரையில, சரிங்களா? ஸோ அப்படி இருக்கக்குள்ள அந்த ரசிகர்கள் சந்திப்புல அர்ச்சனா மேம் அவர்கள் வந்து பிரதீப் அண்ணா அவர்களை பற்றி சொல்லியிருப்பாங்க. அந்த அவங்க சொல்லிக்குள்ளேயே அந்த ஒரு ஒரு உண்மையை ஒருத்தங்க பேசக்குள்ள பொய்யா நடிக்கிற பல பேரோட முகங்கள் வந்து வெளியில வரும். அப்படி விசித்ராவோட முகம், பிரதீப்போட பேர் அவங்க யூஸ் பண்ணி கொண்டிருக்கிற இது அது வந்து என்ன அப்படி என்பதை வந்து நம்ம வந்து பார்க்கலாம். அப்புறம் பிரதீப் அண்ணா அவர்களுடைய உரையாடல் தொடர்பாக சில பேர் வந்து கேள்வி கேட்டீங்க, அதற்கான என்னுடைய பதில், சரிங்களா? ஸோ ஃபுல்லாக பாருங்க, லைக் பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்களை தவறாம சொல்லுங்க, சரிங்களா? ஓகே, ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்க அப்படின்னா அர்ச்சனா மேம் அவர்கள் பிக் பாஸ் செவன், அதாவது Bigg Boss Tamil மட்டுமில்ல, இந்தியாவில் நடந்த பிக் பாஸ்லேயே the greatest winner அப்படின்னா அது அர்ச்சனா ரவிச்சந்திரன் அவர்கள் தான். காரணம் நான் ஆல்ரெடி சொல்றதுதான். பொதுவா பிக் பாஸ்ல எத்தனை போட்டியாளர்கள் போனாலோ அந்த போட்டியாளர்கள் ஒரு போட்டியாளருக்கு எவ்வளவு துரோகங்கள் பண்ணாலோ அந்த வீக்கெண்ட் எபிசோட்ல வந்து அந்த ஷோவை ஹோஸ்ட் பண்ற நபர் வந்து பக்க பலமா இருப்பாரு. அதாவது நல்லவங்களுக்கு துணை நிற்பாரு. மக்கள் யாருக்காக குரல் கொடுக்குறாங்களோ அவங்க மக்களுடைய குரலா அந்த கோஸ்டோட குரல் வந்து இருக்கும். அப்ப அதுவே அந்த உள்ளுக்குள்ள இருக்கிற நல்லவருக்கு ஒரு பூஸ்டா இருக்கும், சரிங்களா? ஆனா இந்த Bigg Boss Tamil சீசன் செவன்ல போட்டியாளர்களோட சேர்த்து அந்த ஷோவை கோஸ்ட் பண்ண கோஸ்ட்டுமே வந்து பாத்தீங்கன்னா அர்ச்சனா மேம் அவர்கள் அவ்வளோ தூரம் ஒரு மனதை நோகடிக்கிற மாதிரி அவங்கள வீழ்த்துற மாதிரி மாயாவுக்கு ஒரு சேவை வந்து செஞ்சிருப்பாரு நம்மளுடைய கமல்ஹாசன் அவர்கள், சரிங்களா? அப்படியும் இருந்து அந்த பொண்ணு மனம் தளராம ஜெயிச்சு காமிச்சாங்க பாருங்க. அதனாலதான் பல பெண்கள் பல ஆண்கள் அர்ச்சனா மேம் அவர்களை வாழ்க்கையில ஒரு முன்னுதாரணமா வச்சிருக்காங்க. பல தடைகள் வந்தாலும் நம்மளுடைய இலக்கை நோக்கி நம்மளுடைய வியூ இருக்கணும், கண்டிப்பா நம்ம அதுல வெற்றி பெறுவோம் அப்படின்னு பல பேர், நான் பேசின பல பேரை சொல்லியிருக்காங்க Archana Ravichandran is role model அப்படின்னு. அது மட்டும் இல்லாம வைல்ட் கார்டு என்ட்ரியா வந்து டைட்டில் அடிப்பது என்பது முடியாத ஒரு காரியம். அதை வந்து நடத்தி காமித்தவர், அதுவும் பத்தொன்பது கோடி ஓட்ல வெற்றி பெற்று காமித்தவர் அர்ச்சனா அவர்கள். இப்படி பல சாதனைக்கு சொந்தக்காரர். வைல்ட் கார்டு என்ட்ரியா வந்த போட்டியாளர்கள் நாமினேஷன் வரைக்குள்ள டாப் டூக்குள்ள கூட வர மாட்டாங்க, அதான் நாமினேஷன் டைம்ல. ஆனா அர்ச்சனா அவர்கள் வந்து எப்பப்ப நாமினேஷன் வந்தாங்களோ அப்போ அவங்க தான் ஃபர்ஸ்ட் அஞ்சு லட்சம் ஆறு லட்சம் ஓட்டுன்னு. அர்ச்சனா அவர்களுக்கு கீழே இருப்பவர்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு லட்சம் ஓட்டு கூட வந்திருக்காது, ஏன் ஒன்றரை லட்சம் ஓட்டு கூட வந்திருக்காது. ஸோ இப்படி பல சாதனைகளுக்கு சொந்தக்காரர் அர்ச்சனா ரவிச்சந்திரன் அவர்கள். பல பெண்களை பெருமைப்படுத்தின நபர். தமிழ் பிக் பாஸ்லயே போன வருடம் நடந்த பிக் பாஸ்ல ஒட்டுமொத்த இந்தியாவில் நடந்த பிக் பாஸ்லயே இப்போ ஹிந்தியா இருக்கட்டும், கன்னடாவா கன்னடாவா இருக்கட்டும், மலையாளமா இருக்கட்டும், மராத்தியா இருக்கட்டும், எல்லா லாங்குவேஜ்லையுமே ஆண்கள் தான் வெற்றி பெற்றார்கள். ஆனால் வின் பண்ண ஒரே ஒரு பொண்ணு அர்ச்சனா ரவிச்சந்திரன் மேம் அவர்கள். இப்படி பல சாதனைகள். ஸோ அப்படி இந்த தமிழ் பிக் பாஸுக்கே கௌரவம் கொடுத்த நபரோட வெற்றி விழா எப்படி இருக்குமோ அப்படி வந்து அர்ச்சனா மேமோட என்ட்ரி அண்ட் அர்ச்சனா மேமை பற்றி பிரியங்கா அவர்கள் சொன்ன வார்த்தைகள் அப்படின்னு நிறைய சம்பவம், தரமான சம்பவங்கள் பிக் பாஸ் கொண்டாட்டத்தில் இருக்கு, பார்த்தவர்கள் சொன்னார்கள். ஸோ கண்டிப்பாக அதை வந்து நீங்கள் பார்க்கலாம், சரிங்களா? நான் ஒன்னொன்னா சொல்கிறேன், நிறைய சம்பவம் இருக்கு. இந்த மார்ச் இருபத்தி நாலு போட போகிறோம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. பட் எனக்கு அதில் ஒரு டவுட் ஒன்று இருக்குது, அதுக்குள்ளே போடுவாங்களா அப்படின்னு. ஸோ அது வரும் வரைக்கும் நாங்கள் இப்போ நடந்த விடயங்களை ஒன் பை ஒன்னா நம்ம வந்து சொல்லிக்கொண்டே இருப்போம், சரிங்களா? இது தலைவியை பற்றி ஒரு விடயம். அடுத்தது வந்து அர்ச்சனா மேம் அவர்களுக்கு நடந்த உண்மையான ரசிகர்கள் சந்திப்பு. உண்மை அப்படின்னு நான் சொல்லக்கூடிய என்ன அப்படின்னா, விசித்ராவுக்கு நடந்ததெல்லாம் எதுக்கு விசித்ராவுக்கு ஃபேன்ஸ் மீட் அப்படின்னா நம்ம கேட்கணும். ஏன்னா இந்த பிக் பாஸ் சீசன் செவனை கெடுத்த நபர்கள் ஒரு ஃபுல்லா ஒரு நெகட்டிவிட்டி, இந்த பிக் பாஸ் பக்கமே போகக்கூடாது அப்படின்னு மக்கள் நினைக்க காரணம் மாயா, பூர்ணிமா, நிக்ஷன், விசித்ரா, சரிங்களா? ஸோ இந்த விசித்ரா அவர்களால தான் பொதுவாக பிக் பாஸோட இந்த கான்செப்டே மாற்றப்பட்டது. பெரிய பெரிய டாஸ்க் எல்லாம் கொடுப்பாங்க, சீசன் சிக்ஸ்ல அவ்வளோ டாஸ்க் கொடுத்தாங்க. ஆனா இங்க சீசன் செவன்ல அப்படியான டாஸ்கள் வந்து கொடுக்காததுக்கு காரணம் விசித்ரா அவர்களுடைய என்ன சொல்லலாம், அவங்களுக்காக அவங்களுக்காக பிக் பாஸ் டீமே வந்து வேலை செஞ்சதுதான், சரிங்களா? ஸோ அவங்க டாஸ்க் கொடுத்து அவங்க பண்ண மாட்டாங்க, ஏதாவது பிக் பாஸுக்கே ரூல்ஸ் போடுவாங்க. அண்டா காக்கஸ் இதில் வந்து பார்த்தோம், தினேஷோட சண்டையை பிடிச்சிக்கிட்டு தினேஷுக்கு எதிராக இருந்தால் எனக்கு நெகட்டிவிட்டி வந்துடும், தினேஷ் என்னோட பக்கம் இருக்கணும், என்னோட டீமா இருக்கணும்னு அந்த நிகழ்ச்சியை நடத்தியவர்களுக்கே ஆர்டர் போட்டுட்டு வெளியில போய் உட்கார்ந்து இருந்து அது நடக்கல அப்படின்னா வெளியில போன நபர் தான் அந்த ஷோக்கே நான் வரமாட்டேன் அப்படின்னு அந்த வெளியில போன நபர் தான் விசித்ரா அவர்கள். அப்ப பிக் பாஸ்ல சொல்லவே வேணும். ஸோ அப்படி இருக்கக்குள்ள இந்த பிக் பாஸ் சீசன் செவன் வந்து பாத்தீங்கன்னா டாஸ்கே வந்து இல்லை. காரணம் விசித்ரா அவர்களால முடியாது அப்படின்னு ஃபுல்லா ஒரு வீட்டில் எப்படி இருப்பாங்களோ அப்படிதான் பிக் பாஸ் வீட்டில் இருந்தாங்க, சரிங்களா? விசித்ராவுக்கு பதிலாக யார் போயிருந்தாலும் இப்படி அதிகார பலம் இருப்பவர்கள் யார் போயிருந்தாலும் சர்வை பண்ணியிருப்பாங்க. அதோட அவங்களுக்கு ஓட் போட்டது பிரதீப் அண்ணா அவர்களுடைய ரசிகர்கள். இவங்களுக்குன்னு ஓட் போட்டு காப்பாற்றுற அளவுக்கு ரசிகர்கள் இல்லை, பத்து பேரோ ஒரு பதினஞ்சு பேரோ. அப்படி இருக்கக்குள்ள எதுக்குடாப்பா ஃபேன்ஸ் மீட்டு அப்படின்னு தான் பல மக்கள் கேட்குறாங்க. சரி, அப்படி இருக்கக்குள்ள இந்த போலியான ஃபேன்ஸ் மீட்டிங் மக்கள் மத்தியில உண்மையான ரசிகர்கள் திரண்டு வந்தது அப்படின்னா அர்ச்சனா மேம் அவர்களுடைய ரசிகர்கள் திருவிழா. அப்ப அதுல போனவர்கள் நண்பர்கள் சொன்னது என்ன அப்படின்னா, ஒரு கேள்வி ஒன்று கேட்டிருக்காங்க, பிரதீப் அண்ணாவோட நீங்க பேசுனீங்களா? அப்ப அர்ச்சனா மேம் அவர்கள் சொல்லியிருக்காங்க, பிரதீப்போட நான் பேசியிருக்கேன், குறுக்க குறுக்க வந்த கௌசிக் அப்படின்ற மாதிரி அவர் அவரோட ஸ்டைல பேசியிருக்காரு. அப்ப அர்ச்சனா மேம் அவர்கள் ஒரு நெத்தியடி பதிலுன்னு சொல்லியிருக்காங்க, நான் பிரதீப்போட பேசிட்டேன், நான் பிரதீப்போட பேசிட்டேன், நான் பிரதீப்போட பேசிட்டேன் அப்படின்னு அதை நான் விளம்பரப்படுத்த விரும்பல அப்படின்னு. இதுதான் ஹைலைட். என்னன்னா விசித்ரா அவரோட இன்டர்வியூக்களை பாத்தீங்கன்னா அவங்களோட பேசுற இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா பிரதீப்போட பேர் தவறாம இருக்கும், பிரதீப்போட போட்டோ தவறாம இருக்கும். ஏன்னா அப்பதான் வியூ வரும்.
அப்பதான் வியூ வரும், இல்லைன்னா வராது. ஸோ அப்படி அர்ச்சனா மேம் அவர்கள் அங்கேயும் அப்ப அர்ச்சனா மேமோட ஸ்டைல் என்னன்னா அவங்க உண்மைதான் பேசுவாங்க. அப்போ உண்மையை பேசக்குள்ள பல பொய்களை பேசும் நபர்களோட முகங்கள் தானா வெளியில வரும். இப்ப இருளா இருக்கிற இடத்துல நம்ம எப்படி ஒரு தீக்குச்சியை கொளுத்தினோம்னா அந்த ஒளி வந்து எல்லா இடமும் போய் இருள் விலகுமோ, அப்போ ஒருத்தங்க உண்மையை பேசக்குள்ள அந்த பொய்யை பேசுற நபர்களோட பேரை நம்ம சொல்ல தேவையில்லை. மக்களுக்கு அறிவிருப்பவர்களுக்கு தானா புரியும். ஆடா, அப்ப விசித்ரா எல்லாம் நாடகமா அப்படின்னு இன்னும் புரிய வரும். அப்படித்தான் விசித்ரா அவர்கள் மாட்டுப்பட்டிருக்காங்க அகைன் அண்ட் அகைன். இதுதான் உண்மைக்கு இருக்கின்ற பவர் மக்களே, சரிங்களா? சோ இது வந்து ஒரு விடயம் ஒண்ணு. அண்ட் அர்ச்சனா மேமோட ரசிகர்கள் சந்திப்பு வந்து எனக்கு தெரிஞ்ச ஒரு அஞ்சு ஆறு பாட்டுக்கிட்ட வரும் மக்களே. தரமான சம்பவங்கள் இருக்கு, காத்திருங்க. அதெல்லாம் வந்ததுக்கு அப்புறம் அதை பற்றி நம்ம பேசலாம், சரிங்களா? ஒரு பெஸ்ட் ஃபேன்ஸ் மீட்னா அர்ச்சனா மேம் அவருடைய அந்த ரசிகர்கள் திருவிழா தான் ஒட்டுமொத்த பிக் பாஸ்லையுமே இது வரைக்கும் நடந்த தமிழ் பிக் பாஸ்ல. ஓகே, அடுத்தது வந்து பிரதீப் அண்ணா அவர்கள் ஸ்பேஸுக்கு வந்திருந்தாங்க முந்தா நாள் ஞாயிற்றுக்கிழமை நேற்று. அப்ப ப- பல பேர் அந்த பேச்சை வச்சு போட்டு கேட்டாங்க, ப்ரோ வந்து இந்த பிக் பாஸ்ல பார்ட்டிசிபேட் பண்ணவங்களுக்கு கொடுக்க வேண்டிய காசு கொடுத்துட்டாங்களா அப்படின்னு. ஸோ எனக்கு தெரிஞ்சு ஒவ்வொரு இந்த இருபத்தி மூணு பேர்ல மினிமம் சம்பளம் வந்து இருபத்தையாயிரம் ஒரு நாளைக்கு எனக்கு தெரிஞ்சு, சரிங்களா? கரெக்டாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ அப்படி இருக்கக்குள்ள பிரதீப் அண்ணா அவர்கள் முப்பத்தஞ்சு நாள் இருந்திருக்காங்க. அப்போ பல பேர் வந்து கேட்டாங்க, பிரதீப் அவர்களுக்கு காசு கொடுப்பார்களா? இப்போ ஒரு அவர் வந்து ரெட் கார்டில் இருந்து வெளியில போயிட்டாரு, அஹ் காசு கொடுப்பார்களா? அஹ் அப்புறம் இப்போ கொடுத்துட்டாங்களா அப்படின்னு. எனக்கு தெரிஞ்சு கண்டிப்பா ரெட் கார்டில் போனாங்களோ இல்லை எப்படி போனாங்களோ, அவங்க எவ்வளவு நாள் இருந்தாங்களோ அக்ரிமெண்ட் படி அவ்வளவு நாளுக்கான காசு கண்டிப்பா கொடுப்பார்கள், அதுல மாற்றம் இல்லை. ஆனா இப்போ அவருக்கு அந்த காசு போயிட்டுதா இல்லையான்றது எனக்கு ஒரு டவுட்டா இருக்கு. ஏன் அப்படின்னா பிரதீப் அண்ணாவோட அந்த உரையாடலை பார்க்கக்குள்ள இன்னும் எனக்கு வந்து அந்த மணி அளவில் நான் வந்து ஸ்டேபிள் ஆகலை, இந்த ஸ்ட்ராங் ஆகலை அப்படின்ற மாதிரி தான் சொல்லியிருக்காரு. அண்ட் இன்னும் அந்த ஒன்பது லட்சம் ரூபாய் செக்கை வந்து நான் இன்னும் எடுக்கல, அது அப்படியே தான் இருக்கு அப்படின்னு வந்து சொல்லியிருக்காரு. ஸோ எனக்கு தெரிஞ்சு இன்னும் காசு போகல அப்படின்னு தான் நினைக்கிறேன். I'm not sure, சரிங்களா? ஆஹ் ஒருவேளை பிக் பாஸ் கொண்டாட்டம் முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் கொடுப்பார்களா அப்படின்னு எனக்கு தெரியலை. ஆஹ் இது வந்து ஜஸ்ட் ஒரு அவருடைய பேச்சை வச்சு பல பேர் கேட்டாங்க, அதுக்கு நானும் ஒரு கணிப்பு தானே ஒழிய நானும் உறுதியாக வந்து சொல்ல இல்லை, சரிங்களா? நீங்கள் உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. பட் ஒன்றே ஒன்று தான், பிரதீபன் அவருடைய அந்த ஒரு அஹ், உரையாடல் அதை வந்து பார்க்கக்குள்ள அவர் வந்து ஒரு குழந்தை எப்படி பேசுமோ, இப்போ அர்ச்சனா மேம் அவர்கள் எப்படி உண்மையாக நேர்மையாக இருப்பாங்களோ, இப்போ பிரதீப் அண்ணா அவர்களும் அப்படிதான் இருக்காங்க. ஆனால் தலைவர் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் சார் அவர்கள் எப்பயுமே படத்திலும் சரி நிஜத்திலும் சரி ஒரு விடயம் மட்டும் சொல்லுவாங்க, நல்லவனா இரு, ரொம்ப நல்லவனா இருந்துடாது அப்படின்னு. ஸோ மாயா பூர்ணிமா விசித்ரா, ஸோ இந்த நிக்ஷன, இவங்க ஜோவிகா, இவங்க எல்லாமே பிரதீப் அண்ணா அவர்களுக்கு பண்ணது துரோகம். அது வந்து கேம் இல்லை, அது ஒரு தவறான ஒரு எக்ஸாம்பிள். அப்போ அதை வந்து ஒரு ஸ்ட்ராட்டஜி யுக்தி அப்படின்னு நம்ம சொல்லக்கூடாது. ஏன்னா மாயா இந்த பிக் பாஸ்ல பண்ணாதான் பிக் பாஸ்க்குள்ள போகும் முதல் வெளியில இன்னொரு பொண்ணுக்கு பண்ணியிருக்காங்க. அது தொடர்பான கேஸே வந்து இருக்கு அவங்க மேல. அது வந்து இது வந்து ஒரு கேமுக்காக பண்ணப்பட்டதில்லை, இதுதான் அவங்களோட ரியாலிட்டி. முதுகுல குத்துறது, பொய் சொல்றது, ஆ ஒருத்தருடைய வாழ்க்கையை அழிக்கிறது அப்படின்னு. அப்ப அது வந்து பிரதீபன் அவர்கள் ஒரு கப் புரிஞ்சு கொள்ளணும் அப்படி என்பதான் பல பேரோட இது. ஏன்னா இது கேமுக்காக செய்யப்பட்டதில்லை, இது அவங்களோட reality. Bigg Boss is not a game show, Bigg Boss is a reality show, the biggest reality T V show in India. சரிங்களா? பட் பிரதீப் அண்ணாவோட மனசுக்கு கண்டிப்பா அவர் நல்லா இருப்பாரு. நீங்க உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்க. நன்றி.